ஒன்றாம் அறுபடை வீடான திருப்பரங்குன்றம் மதுரைக்கு அருகில் அமைந்துள்ளது. இந்திரனின் மகள் தேவயானியை மணம் புரிந்து கொண்டு வந்து திருப்பரங்குன்றத்தில்தான் முருகன் வீற்றிருக்கிறார். இங்கே மட்டும்தான் அபிஷேகம் முருகனுக்கு பதிலாக வேலுக்கு நடத்தப்படுகிறது. ஆறாம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னனால் இந்த கோவில் மலையை குடைந்து கட்ட. முருகப்பெருமான் எல்லா கோவிலிலும் நின்ற நிலையிலேயே அருள் புரிவார். ஆனால் இங்கே அமர்ந்த நிலையில் மணக்கோலத்தில் உள்ளார். இங்கே பங்குனி திருக்கல்யாண உற்சவத்திற்கு சிவபெருமானும் பார்வதி தேவியும் எழுந்தருள்வார் என்பது ஐதீகம். திருமண கோலத்தில் அருளும் தலம் என்பதால் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் திருமணம் விரைவில் கைகூடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. முருகன் கோவில் எதிரிலேயே சிவபெருமான் கோயில் கொண்டுள்ளதால் இங்கே வருகிறவர்கள் முதலில் ஆதி சொக்கநாதரை வழிபட்ட பின்புதான் முருகனை வழிபட வேண்டும் என்பது ஐதீகம். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடுதான் திருச்செந்தூர். இங்கே மட்டும்தான் முருகப்பெருமான் மும்மூர்த்திகளின் வடிவமாக உள்ளார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் ஒரு சேர்ந்த சக்தியாக முருகன் இங்கே அமர்ந்துள்ளார். இதனை விளக்கும் விதமாக பிரம்மனின் ரூபமாக வெள்ளை சார்த்தியும், விஷ்ணுவின் ரூபமாக பச்சை சார்த்தியும், சிவனின் வடிவமாக சிவப்பு சார்த்தியும் ஆவணி மாசி திருவிழாவின் போது கொண்டாடப்படுகிறது. இது ஒரு குரு பரிகார ஸ்தலமாகும். இங்கே வந்து தரிசனம் செய்தால் எந்த பிரச்சனையும் தீர்ந்துவிடும். இங்கே கிடைக்கும் பன்னீரிலை விபூதி பிரசாதம் நோயை தீர்க்கும் அருமருந்தாக உள்ளது. கடற்கரை அருகில் உள்ள நாழிக்கிணறு தண்ணீர் உப்பில்லாமல் சுவையாக உள்ளது. இது ஒருபோதும் வற்றுவதில்லை. நாழிக்கிணறு பக்கத்தில் சித்தர்கள் ஜீவசமாதி உள்ளது. அதனையும் கண்டிப்பாக தரிசித்து விட்டு செல்ல வேண்டும். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று கூறுவார்கள். திருச்செந்தூரும் சந்தனமலையின் மேல் இருப்பதாகத்தான் ஐதீகம் கூறுகிறது. அங்குள்ள முருகனை பற்றி வியக்கத்தக்க ஒரு கதை உள்ளது. ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டாம் ஆண்டு டச்சுக்காரர்களும் நாயக்கன் மன்னர்களும் போர் புரிகிறார்கள். இதில் டச்சுக்காரர்கள் வெற்றியடைந்து பொன் பொருள், முருகன் சிலை போன்றவற்றை எடுத்துக்கொண்டு கப்பலில் இலங்கையை நோக்கி பயணிக்கிறார்கள். சிறிது தூரம் சென்றதும் பெரிய சூறாவளி காற்று வந்து அவர்களை போக விடாமல் தடுக்கிறது. இந்த சிலைகள் இருப்பதால் தான் போக முடியவில்லை என்பதை உணர்ந்த அவர்கள் அந்த இரண்டு சிலைகளையும் கடலில் வீசி எறிந்தார்கள். பின்பு சூறாவளி குறைந்ததால் அவர்கள் சென்று விட்டனர். ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முருகபக்தரான வடமலையான் பிள்ளை என்பவருடைய கனவில் முருகன் தோன்றி கடலில் இருக்கும் முருக சிலையை கொண்டு வர வேண்டும் என்று கூறினார். கடலில் போய் தேடிய போது முருக சிலையிலிருந்து ஒரு ஒளி கடலின் மேற்பரப்பில் தெரிவதைக் கண்டு அவர்கள் கடலிலிருந்து சிலையை மீட்டெடுத்து திருச்செந்தூர் கோவிலில் கொண்டு வந்தார்கள். இவ்வளவு சக்தி வாய்ந்த முருகன் தான் திருச்செந்தூர் முருகன். முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாவது படைவீடு பழனி முருகன் கோவில். முருகன் பழத்திற்காக கோபித்து கொண்டு நின்றதால் பழனி என பெயர் பெற்றது. கோவில் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இது தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிறது. இது தரைமட்டத்தில் இருந்து நானூற்றி ஐம்பது அடி உயரத்தில் உள்ளது.
பக்தர்கள் அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்று படிகள் ஏறி செல்ல வேண்டும். படி ஏறி செல்ல குறைந்தது முப்பது நிமிடங்களாகும். படியேற சிரமப்படும் பக்தர்களுக்கு மலை உச்சியை அடைவதற்கு ரோப்கார் அல்லது விஞ்ச் அதாவது கம்பிவட ஊர்தி வசதி செய்யப்பட்டுள்ளது. இங்கே இரண்டு பாதைகள் உள்ளன. ஒன்று படியேறி செல்வது, மற்றது யானை பாதை. யானை பாதை என்பது சரிவாக நடந்து ஏறுவது. இது மிகவும் எளிமையான பாதை. வழியில் இளைப்பாறுவதற்கு பெஞ்சுகள் போடப்பட்டுள்ளது. தண்ணீர் வசதியும் உள்ளது. இங்குள்ள முருகன் சிலை போகர் என்ற சித்தரால் நவபாஷணத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. சரவண பொய்கை இந்த கோவிலின் அருகில் உள்ளது. இங்குள்ள முருகனை வழிபட்டால் தீராத நோயும் தீரும் என்பது ஐதீகம். நான்காம் படை வீடான சுவாமிமலை இருக்குமிடம் தஞ்சாவூர். இங்கே செயற்கை முறையில் குன்று கட்டப்பட்டு அதன் மேல் கோவில் உள்ளது. இங்கே அறுபது படிகள் உள்ளன. அறுபது படிகளிலும் தமிழ் வருடங்கள் அறுபது பெயர்கள் குறிக்கப்பட்டுள்ளது. அறுபது அதிதேவதைகள் இந்த படிகளில் குடிகொண்டுள்ளனர். பிரணவ மந்திரம் ஓம் என்பதை தன் தந்தைக்கு முருகன் உபதேசித்த இடம். சிவபெருமான் கோவில் கீழே உள்ளது. இங்கே மூன்று வாசல்கள் உள்ளன. பிரதான ராஜகோபுரம் தெற்கு வாசலில் உள்ளது. மதுரையை ஆட்சி செய்த வரகுண பாண்டியனால் இந்த கோவில் கட்டப்பட்டுள்ளது. இங்கே உள்ள அபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. விபூதி அபிஷேகம் செய்யும் போது பழுத்த ஞான பழமாக முருகபெருமான் காட்சி தருகிறார். சந்தன அபிஷேகத்தில் பாலகுமாரனாக உள்ளார். கல்வி ஆற்றல் குறைந்த மாணவர்கள் இங்கே வந்து வழிபட்டால் கல்வியில் சிறந்து விளங்கலாம் என்பது நம்பிக்கை. முருகனின் ஐந்தாம் படை வீடான திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் சென்னையிலிருந்து எழுபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. சூரபத்மனை தோற்கடித்த பின் மன அமைதிக்காக முருகன் இங்கே வந்து வீற்றிருந்தார். இங்கே கோவிலை அடைவதற்கு முன்னூற்றி அறுபத்தைந்து படிகள் ஏறி செல்ல வேண்டும். இங்கேதான் முருகன் வள்ளியை சந்தித்ததும் மணம் புரிந்ததும். இங்கு வரும் பக்தர்களுக்கு துன்பம், பிணி, கவலை, வறுமை இவை அனைத்தும் தணிந்து போகையால் இது திருத்தணிகை என்று அழைக்கப்பட்டது. இங்கே முருகன் சிலையில் வேல் கிடையாது. அலங்காரம் செய்யும் போது மட்டும்தான் வேலை சாத்துகின்றனர். திருத்தணியில் சூரசம்ஹார விழா நடக்காது. சூரசம்ஹார விழா எல்லா கோவிலிலும் நடக்கும்போது இங்கே ஆயிரம் கிலோ மலர்களால் புஷ்ப அபிஷேகம் செய்யப்படுகிறது. யுத்தத்தில் நெஞ்சில் ஏற்பட்ட காயம் மூலவரின் சிலையில் இப்பொழுதும் உள்ளது. இந்திரன் தேவயானிக்கு திருமண பரிசாக ஐராவதம் யானையை கொடுத்தது இங்கே உள்ளது. குமார தீர்த்தம் இங்குள்ளது. ஆறாம் படை வீடான பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில் மதுரையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. குன்றின் கீழே அழகர் கோவில் உள்ளது. இங்கே ஒரு புனித நீரோடை ஆயிரம் வருடங்களாக மலை உச்சியிலிருந்து பாய்கிறது. நுபுரகங்கை என்று அழைக்கப்படும் இந்த புனித நீரால் லாபம் பெருகும், தோஷம் விலகும் என்பது நம்பிக்கை. இந்த புனித நீரை கொண்டு அழகர் கோவில் உற்சவத்திற்கு சம்பா தோசை செய்யப்படுகிறது. வள்ளியை மணம் புரிய விநாயகர் யானையாக வந்து உதவிய இடம் இது.
இங்கே விநாயகர் சன்னதி, முருகன் சன்னதி, வேல் ஆதி சன்னதி மூன்றும் அருகருகே உள்ளது. ஔவையாரின் அகந்தையை போக்க சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று நாவல் மரத்தில் இருந்த சிறுவன் கேட்க, சுட்ட பழமே போதும் என்று கூற பழத்தில் ஒட்டியிருந்த தூசியை ஊதி ஊதி
ஔவை சாப்பிட்ட போது
பாட்டி பழம் சுடுகிறதோ என்று சிறுவன் கேட்க, வந்திருப்பது சிறுவன் அல்ல என்று ஔவை தன் அறியாமையை உணர்ந்து முருகனை பாடி புகழ்ந்தார். முருகன் காட்சி தந்த ஸ்தலம் இது. இப்போதும் நாவல் மரம் அங்கே
அங்கே உள்ளது. ஆறு படை வீடுகளை பற்றி சுருக்கமாக தெரிந்து கொண்டீர்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள். Thank you.